ஓம் ஸ்ரீராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் நாற்பத்தெட்டு நாள் தவம் நல்லபடியாக போயிட்டுருக்கு குரு சரீத்திர கதைகள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கோம் இன்றைக்கு நம்ம ஒன்பதாவது நாளில் இருக்கோம் நேற்றைய நாளில் ஸ்ரீ வல்லபர் கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்ததுக்கு அப்புறமும் குருவபுரத்தில் இருந்து அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் எப்படி அருளும் வழங்கிகிட்டு இருக்காரு தன்னோட பக்தர் உயிரையே வந்து மீட்டு கொடுத்தார் இறந்தவரையும் கூட உயிர் பெற்று வர வைத்தார் பாத வல்லபர் அவரோட அற்புதங்கள் எல்லாம் கேட்டோம் அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம் இது எல்லாத்தையும் நாமத்தாரகனாக இருந்து நம்ம கேட்டுட்ருக்கோம் இப்போ நாமத்தாரகனுக்கு ஆவல் தாங்கல இவ்வளோ நல்ல விஷயம் செய்கிற தத்தாத்திரேயர் மறைஞ்சிட்டார் அவரோட அவதாரமான ஸ்ரீ வல்லவர் மறைஞ்சிட்டாரு அதுக்கப்புறம் அவரோட அவதாரம் எப்படி நடந்தது மற்றும் என்னென்ன லீலைகள்லாம் செய்தார்னு சித்தமணி அவரை பார்த்து கேட்குறாரு நம்மள மாதிரியே நாமத்தாரகனும் சந்தோஷமா இந்த கதைகளெல்லாம் கேட்க ஆவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொண்ட சித்த முனிவர் வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு உன்னை போன்ற ஒரு பக்தன் கிடைத்ததற்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது உன்னால் எனக்கு பகவானின் லீலைகளை சொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது இதை நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்றாரு நீ இப்படி ஆவலா கேட்குறது எனக்கு சந்தோஷமா இருக்கு நீ கேட்குறதுனால பகவானோட லீலைகளை சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு ஸ்ரீ பாதவல்லபர் வல்லபர் கூறியதை போலவே அம்பிகை அதை நம்ம எல்லாரும் பார்த்தோம் அம்பிகை யாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் ஸ்ரீ பாதவல்லபர் வல்லபர் தற்கொலை செய்வதற்காக இருந்த ஒரு அம்மாவையும் பையனையும் காப்பாத்துறனார்ல அந்த அம்மா தான் அம்பிகை ஸ்ரீ பாதவல்லபர் கூறிய மாதிரியே அம்பிகை என்ன பண்ணுறாங்க தன் வாழ்நாள் முழுவதும் பகேசனை வந்து பூஜை செய்தாங்க சிவனுக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இரு அதனால உனக்கு வந்து அடுத்த பிறவியில் என்ன மாதிரியே ஒரு மகன் பிறப்பான் என்னோட அம்சங்கள் பொருந்திய ஒரு மகன் பிறைப்பான் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பார் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருப்பாரு அம்பிகையை என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ பாத வல்லபருப்பு சொன்ன மாதிரியே சிவனுக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வேலையில் கூட சிவனுக்கான அர்ச்சனை அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் வரும் திரையோதசி அன்று விசேஷ பூஜைகளுடன் சிவனைக்கு வந்து ஆராதனை செய்துக்கிட்டே இருந்தாங்க அந்த ஒரு நல்ல காரியங்கள்லாம் அவங்க செஞ்சதுனால அடுத்த பிறவியில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் காரஞ்சா என்ற ஒரு கிராமத்தில் வந்து பிறக்கிறாங்க அவங்களுக்கு வந்து அம்பை அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்க அம்பிகைக்கு இப்போ பேர் வந்து இந்த பிறவியில் அம்பை நாளூறு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வராங்க கல்யாண பருவ வயது வந்த உடனேயே அந்த கிராமத்தில் மாதவன் என்ற ஒரு நல்ல பிராமண வரணை அதாவது பூஜைகள்லாம் செய்கிற ஒரு பிராமணனுக்கு வந்து கல்யாணம் முடித்து வைக்கிறாங்க அம்ப அவங்களோட கணவரோட பேர் வந்து மாதவன் அவர் வந்து ஒரு நல்ல சிவபக்தர் ஒரு பிறவியின் புண்ணியத்தாலும் கணவரின் நல்ல ஒழுக்கங்களாலும் அவள் தினமும் சிவ பூஜையும் மற்ற விரதங்களும் செய்து கொண்டு மிக அந்யோனியமாக வாழ்ந்து வந்தாங்க இப்படி ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்து வராங்க அவங்க போன ஜென்மத்தில் சிவனுக்கான பூஜைகள் செய்ததுனால இந்த பிறவியில் ஒரு சிவன் பக்தரையே வந்து திருமணம் முடித்தாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்களும் சிவன் போன பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அந்யோன்யமாக ஒரு குடும்ப வாழ்க்கையும் நடந்துக்கிட்டு இருக்கு சில நாட்கள்ல வந்து கர்ப்பம் அடைகிறாங்க சீமந்தம் போன்ற அந்த வழக்காப்பு முதலிய சடங்குகள்லாம் கால காலத்துல வந்து நடத்துறாங்க இது மட்டுமல்லாமல் பத்தாவது மாதத்துல ஒரு நல்ல ஒரு முகூர்த்த வேலையில் ஒரு ஆண் குழந்தையும் வந்து பெற்றெடுக்கிறாங்க ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க ரெண்டு பேரும் சிவன் பக்தர்கள் ஒரு நல்ல வேலையில் ஒரு நல்ல காலத்துல குழந்தையும் வந்து பிறந்திருச்சு ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே கர்ப்பத்திலிருந்து வெளிவந்த உடனே எல்லா குழந்தையும் பிறந்த அழுகும் தானே ஆனா இந்த குழந்தை அழுவதற்கு பதிலாக ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வந்து உச்சரித்தான் அந்த குழந்தை வந்து அழுகல பிரணவ மந்திரத்தை தான் வந்து உச்சரிக்கிறான் அந்த பையன் பிரணவ மந்திரம் ஓம் ஓம்ங்கிறது எவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம்ங்கிறது நமக்கு தெரியும் எந்த இறைவனோட பெயராக இருந்தாலும் சரி எந்த வேத இருக்க எந்த மந்திரங்களாக இருந்தாலும் சரி அது ஓம்ங்கிற அந்த வார்த்தை இருந்தால் மட்டும்தான் அது வந்து மந்திரமாக கருதப்படும் ஸ்லோகங்களாக கருதப்படும் எந்த ஒரு நாம வழிபாட்டுக்கு கூட எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்துடும் அந்த ஓம் இல்லைன்னா வெறும் தான் மற்ற வார்த்தைகள் எல்லாம் அப்படிப்பட்ட அந்த ஓம் பிரணவ மந்திரத்தை அந்த பையன் வந்து ஜபம் பண்ணுறான் ஓம் தான் சொல்கிறானே தவிர அழுகலை பிறந்த குழந்தை அழுகும் ஆனால் இந்த குழந்தை ஓம்னு தான் சொல்லுது இதை கேட்டால் எல்லோரும் ஆச்சரியம் அடைகிறாங்க எல்லாரும் ஆச்சரியந்தானே படுவாங்க குழந்த பிறந்த அழுகணும் ஆனால் இந்த குழந்தை வந்து ஓம்னு சொல்கிறது அதனால எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க அந்த குழந்தையோட ஜாதகத்தெல்லாம் கணித்து பார்க்குறாங்க ஜோதிட வல்லுநர்கள் அதை பார்த்துட்டு அந்த மாதவன் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட இந்த பையன் நம்மளை மாதிரி கிடையாது இவன் வந்து இல்வாழ்க்கையில் ஈடுபட மாட்டான் குடும்ப வாழ்க்கையில் இருக்க மாட்டான் இவன் நாவில் சரஸ்வதி தேவியும் இவனோட நாவில் வந்து சரஸ்வதி தேவியும் மனதில் பார்வதி தேவியும் கைகளில் லட்சுமி தேவியும் இருக்கிறாள் இவனை தரிசனம் செய்தாலே எல்லா பாவங்களும் நீங்கிவிடும் அது மட்டும் இல்லாமல் மூன்று உலகத்தினரும் இவன் வந்து வணங்குவாங்க அது மட்டும் இல்லாமல் மூன்று உலகத்தினரும் வணங்குவாங்க பக்தர்களுக்கு சகலமும் அளிக்கக்கூடிய சக்தி உடையவன் இந்த பையன் இவனை பெற்ற நீங்கள் மிக மிக பாக்கியசாலிகள் உங்களுக்கு சாதாரண குழந்தை பிறக்கல அந்த மகேஸ்வரனே ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு இவன் சிவனோட அவதாரம் இவன் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க அந்த பையனோட அம்மாவுக்கு வந்து பால் பற்றாக்குறை தாய்ப்பால் வந்து போதல குழந்தைக்கு வந்து பால் வந்து கொடுக்க முடியல பால் சரியா சுரக்கலை அந்த டைம்ல அவங்க வந்து என்னென்னமோ செய்கிறாங்க ஏதாவது முயற்சிகள் மருந்துகள்லாம் சாப்பிட்டு பார்க்குறாங்க ஒன்றும் வந்து சரியாக வரலை சரி வர வழி இல்லாமல் ஒரு பசுவையோ அல்லது ஒரு ஆடு இதெல்லாம் வாங்கிடுவோம் அப்போ தான் குழந்தைக்கு வந்து பால் கொடுக்க முடியும் ஏன்னா குழந்தைக்கு பால் கொடுக்குன்னா ஒன்று பசும்பால் கொடுக்கலாம் இல்லை ஆட்டு பால் கொடுக்கலாம் அப்படின்லாம் முடிவு பண்ணி ஒரு பசு இல்லனா ஆடை வந்து வாங்கிடலான்னு முடிவு பண்ணுறாங்க அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை தன்னோட கைகளினால் அந்த தாயோட அந்த குழந்தையோட அம்மாவோட மார்பகத்தை வந்து தொடுற அந்த பையன் தொட்ட உடனேயே மார்பகத்திலிருந்து பால் வந்து தார தாரையாக வந்து சுரக்க ஆரம்பிக்குது இதை கண்ட அவனோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போகிறாங்க தங்கள் மகனின் தொடுதலில் உள்ள அற்புதமான சக்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாங்க நம்ம பையன் தொடுறதுல அபரிதமான சக்தி இருக்கு அவனோட ஸ்பரிசத்தில் சக்திகள் இருக்கிறது அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த குறைந்த பிறந்தவனை அழுவதுக்கு பதிலாக ஓம் என்ற அந்த பிரணவ நாமத்தை வந்து உச்சரித்து கொண்டே பிறந்தான்ல அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் எல்லாருக்கும் அந்த செய்தி வந்து காட்டு தீ போல் வந்து பரவுது அதனால் மக்கள் சாரசாரியாக கும்பல் கும்பலாக வந்து அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு போகிறாங்க குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு பயம் ஐயோ நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க குழந்தைக்கு திருஷ்டி பற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி கழிப்பதற்காக திருஷ்டிலாம் சுற்றி போடுறாங்க இப்படியே நாட்கள் போகுது ஒரு வய ஒரு வருஷமும் ஆயிடுது ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமும் அந்த பையன் பேசவே இல்லை ஓம்கிற அந்த வார்த்தையை தவிர வேறு எதையுமே பேசாமல் அப்படியே வளர்ந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கான் இப்படியே நாட்கள் ஓடுது ஓடுது ஏழு வருஷம் ஆகிருச்சு ஏழு வருஷம் ஆகியும் ஓம்கிற அந்த பிரணவ நாமத்தை தவிர அந்த குழந்தை வேற எதையுமே பேச மாட்டேங்கிறான் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க இந்த பையன் ஒரு வேளை ஊமையாக இருப்பானோ அப்படின்னு ஏன்னா ஏழு வயசாகிருச்சு பேசலை ஓம்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தையே உச்சரிக்கலை அம்மா அப்பா எதுவும் பேசலை எதையும் யாரையும் கூப்பிடல எல்லாமே தான் வேற எந்த வார்த்தையும் கிடையாது ஊமைனு முடிவே பண்ணிட்டாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல தங்களோட குலதெய்வமான தத்தாத்திரையரை வந்து வேண்டுறாங்க ரெண்டு பேரும் தங்களோட குழந்தைகளுக்கு வந்து பேச்சு வரணும்னு அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து பிரார்த்தனை பண்றாங்க அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து தினமும் வந்து பூஜை பண்றாங்க சனிக்கிழமைகள் வந்து விசேஷ பூஜைகள் பண்றாங்க திரியாதசி தினங்களிலையும் பூஜைகள் பண்றாங்க விசேஷ பூஜைகள் எவ்வளவோ செய்து பாக்குறாங்க இருந்தாலும் அந்த பையன் பேசல அந்த பையனுக்கு வந்து பேர் வந்து நரகரின்னு வச்சிருக்காங்க எதனாலனா குழந்தை பிறந்த உடனே ஓம் என்ற பிரணவ நாமத்தை வந்து உச்சரித்ததால் நரகரிங்கிற பேர் வந்து வச்சிருக்காங்க பெற்றோர்கள் வந்து வேதனை படுறாங்க ஏன்னா என்ன செய்தாலும் குழந்தை பேச மாட்டேங்கிறான் என்னென்னமோ பிரார்த்தனைலாம் எல்லாம் பண்ணிட்டோம் இப்போ சிவனுக்கு பூஜைகள் இருக்கோம் இப்படி என்ன பண்ணி பையன் பேச மாட்டேங்கிறான்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க இப்படி குழந்தையோட தாய் தந்தையர்கள் மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வருத்தப்படுற டைமில் ஒரு டைமில் அந்த பையன் என்ன பண்ணுறான் நரகரி என்ன பண்ணுறான் தன்னோட அம்மாவை கூப்பிட்டு அதாவது சைகையாலே கூப்பிட்றான் இந்த பையனுக்கு தான் பேச முடியாதுல பேச மாட்டேங்கிறான் பேச முடியாதுன்னு கிடையாது பேச மாட்டேங்கிறான் அதனால் சைகைனாலே கூப்பிட்டு என்ன பண்ணுறான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு இரும்பை வந்து தொடுறான் ஒரு இரும்பு பாத்திரத்தையே ஏதோ ஒரு இரும்பு பொருளை வந்து தொடுறான் இந்த பையன் தொட்ட உடனேயே அது வந்து தங்கமாக மாறி போகுது இதை பார்த்த அந்த தாய் வந்து ரொம்ப ஆச்சரியம் என்னடா நம்ம பையன் நம்மளை கூப்பிட்டா பக்கத்தில் வச்சுட்டு ஒரு இரும்பு பொருளை தொடுறோம் தங்கமாக மாறிடுச்சின்னு அவசர அவசரமாக தங்க தன்னோட கணவரை மாதவனை அழைத்து காமிக்கிறாங்க இந்த மாதிரி நம்ம பையன் தொட்டான் தொட்டோன்னே தங்கமாக ஆயிருச்சின்னு அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் என்னடா இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சோதிச்சு பார்க்கறதுக்காக என்ன பண்ணுறாரு அவர் வந்து ஒரு இரும்பு பாத்திரத்தை கொண்டுட்டு வந்து அந்த பையன் முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிறாரு அந்த பையனும் தொடுறான் அவங்க அப்பா காமிச்சு அந்த இரும்பு பாத்திரமும் தங்கமாக மாறுது அந்த பையன் அதோடு நிக்கல வீட்டில் இருக்க இரும்பு பாத்திரம் எல்லாத்தையும் தொடுறான் எல்லாமே தங்க பாத்திரமாக மாறிடுச்சு உடனே இந்த அற்புத நிலைகளை கண்டு மிகவும் சந்தோஷம் அடைந்த அந்த குழந்தை நரகரியோட தாயும் தந்தையும் என்ன சொல்கிறாங்க நீ ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் வந்து பிறந்திருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது இப்படிப்பட்ட உன்னை பெற்றதற்கு நாங்கள் சந்தோஷம் அடைஞ்சோம் ஆனாலும் உன் வாயால் எங்களை அம்மானு கூப்பிட மாட்டேங்கிறியே அப்பான்னு கூப்பிட மாட்டேங்கிறியே அந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க எந்த ஒரு தாய் தந்தையும் அதானே விரும்புவாங்க தங்கத்தையே கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அம்மா அப்பான்னு தன்னோட குழந்தை ஆசையாக கூப்பிடறது அதை கேட்கணும்ல அதுவும் அந்த மழலையில் அதெல்லாம் கேட்க முடியாமல் இருக்குன்னு வருத்தப்பட்டு அழுகுறாங்க அந்த நேரத்தில் நரகரி தன்னோட அம்மா அம்மாக்கிட்டேயும் அப்படியே சைகையாலேயே பேசுகிறான் எனக்கு வந்து பூணூல் கல்யாணம் வந்து பண்ணுங்க பூனூவில் நீங்கள் உபநயனம் செய்து அந்த பூணூவில் எனக்கு போட்டிங்க அப்படின்னா நான் பேச ஆரம்பிச்சிருவேன் உபநயனம் செய்யுங்க அப்படின்னு அந்த குழந்தை நரகரி அவங்க அம்மா அப்பா கிட்ட சைக்கேலே சொல்கிறான் உபநயனம் செய்து வைங்க நான் அவங்க கூட பேசுகிறேன் அது வரைக்கும் நான் வந்து பேச மாட்டேன்னு சைக்கையிலேயே சொல்கிறான் அது மட்டும் இல்லை நான் முதல்ல பேசும்போது எங்கள் அம்மா கிட்டே தான் நான் பேசுவேன் அதையும் சொல்லிடுறான் உடனே மாதவன் என்ன பண்றாரு நரகரியோட அப்பா வந்து ரொம்ப சந்தோஷமடைந்து அவசர அவசரமாக உபநயத்துக்கு வந்து முகூர்த்த நாள்லாம் வந்து குறிக்கிறாரு விசேஷமான பூஜைகள் விசேஷமான ஒரு ஆடம்பரமான ஒரு உபநயனம் ஒரு திருவிழாவே கொண்டாட போகிறார் எல்லா ஏற்பாடுகளும் ரொம்ப தடபடலா ஆரம்பிக்கிறாரு ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து பத்திரிகை கொடுக்குறாரு உபநயத்திற்கு வருமாறு அழைக்கிறார் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாரு பெரிய விசேஷமான ஒரு நிகழ்ச்சிகளுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறாரு இதை பார்த்து அந்த ஊரில் இருக்க ஒரு சில மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க இந்த பையன் ஒரு ஊமை இவனுக்கு போயிட்டு எதுக்கு இவங்க உபநயனம் பண்ணுறாங்க இந்த பையன் என்ன பேசவா போகிறான் ஒரு ஊமைக்கு எதுக்கு உபநயனம் அப்படின்னு பழித்து பேசுகிறாங்க இவனா உபநயனம் செய்ததுக்கப்புறம் மூணு வேலையும் போய் சந்தியாக வந்துடும் அது இதுன்னு செய்து மந்திரங்கள்லாம் என்ன சொல்லவா போகிறான் எதுக்கு தேவையில்லாத வேலைக்கெல்லாம் செஞ்சிகிட்ருக்காங்க காசு அதிகமாக இருக்காங்கன்னு ஆடம்பரமாக ஆட்டம் போடுறாங்களா இந்த மாதிரிலாம் வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம மக்கள்லாம் அப்படி தானே பேசுவாங்க அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க அங்கேயும் எல்லாரும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க எது எப்படியோப்பா நமக்கு போனால் சோறு போட்டுருவாங்க நம்ம போய்ட்டு ஜாலியாக போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் விசேஷமான சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அது என்னமோ செஞ்சுட்டு போட்டோம் நமக்கு சாப்பாடு கிடைக்கிது இன்னும் ஒரு சில பேர் வந்து புறம் பேசுகிறது கேளணம் பண்ணுறது கேலி பண்ணுறது கேலி பேச்சு குத்தி காமிக்கிறது இந்த மாதிரியான பேச்சுக்களும் ஊருக்குள்ளே நடமாடிக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இது எதையும் காதில் வாங்கிக்காமல் அவங்களோட அப்பாவும் அம்மாவும் தடபடலா விருந்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க உபநயனமும் ஆரம்பிக்குது நல்லபடியாக உபநயனமும் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மாதவன் என்ன பண்ணுறாரு காயத்ரி மந்திரத்தை வந்து உபதேசம் செய்கிறாரு உபநயனம் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அந்த டைமில் அந்த மந்திரம்லாம் சொல்லி கொடுப்பாங்க உபநயனம் டைமில் அப்போ என்ன பண்ணுறாரு மாதவன் வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து உபதேசம் செய்கிறாரு அதை வந்து இவர் நரகரி இந்த பையன் என்ன பண்ணுறாரு தன்னோட மனதிலேயே வந்து உச்சரிக்கிறாரு அதுக்கப்புறம் முதன்முறையாக தன்னோட அம்மா கிட்ட தான் பேசுவேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார் உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க பிச்சை கேள் அவங்க அம்மா கிட்ட போறான் இந்த பையன் பேசுறதுக்காக போறான் முத முத அம்மாகிட்ட வந்து பேசணும் அப்படின்னு அந்த பையன் போன உடனே அவங்க அம்மா சொல்றாங்க பிச்சை கேள் அப்படின்னு பிச்சை வந்து கேட்க சொல்றாங்க தன்னோட பையனை சொன்ன உடனே இந்த பையன் என்ன பண்றான் பவதி பிக்ஷான் தேஹி என்று பிச்சை கேட்குறான் கூடவே அக்னி மீலே புரோஹிதம் என்ற ருத்வேகத்தின் முதல் ஸ்லோகத்தை சொல்லி கொண்டே பிச்சையை வந்து வாங்குறான் அது மட்டுமல்லாமல் இரண்டாவது முறை பிச்சை இடும்போது அந்த பையன் என்ன பண்றான் இஷாத்வா என்று ஆரம்பிக்கும் யஜூர் வேதத்தின் முதல் ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிச்சை வந்து எடுக்கிறான் மூன்றாவது முறை பிச்சை எடுக்கும் போது அக்னி ஆயோகி என்ற சாம வேதத்தை சொல்லி பிச்சை வந்து கேட்கிறான் அங்கு அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாங்க அது மட்டுமில்லாமல் நான்காவது வேதத்தையும் படிக்கிறான் அந்த பையனுக்கு அப்பதான் பேச ஆரம்பிக்கிறான் நான்கு வேதங்களையும் கற்று தேர்ந்து புலமையடைந்த ஒரு வேதாச்சாரியார் மாதிரி நான்கு வேதங்களையும் வந்து படிக்கிறான் தாய் தந்தையர்கள் மிகவும் சந்தோஷம் அடைறாங்க தங்கள் மகன் கடவுளின் அவதாரமே அன்றி சாமானிய மனிதன் அல்ல என்று நினைத்து நரகரியை வந்து வணங்குறாங்க அப்பொழுது தாயிடம் அம்மா நீங்க என்ன பிச்சை செய் என்று சொன்னீர்கள் அதனால நான் பிரம்மச்சாரியாகி வேதங்களை சொல்லி கொண்டு பிச்சை எடுத்து வாழ்வேன் அம்மா நீங்கள் பிச்சை எடுக்க சொன்னீங்க அதனால் நான் பிரம்மச்சாரியாகவே ஆக போகிறேன் வேதங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு பிச்சை எடுத்து பிரம்மச்சாரியாக வாழப் போகிறேன்னு அந்த பையன் சொல்கிறான் அதுக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறான் ஒரு தாய்க்கு தன்னோட பையன் இப்படி கேட்டால் எப்படி இருக்கும் அதுவும் ஏழு வருடங்கள் கழித்து பேசுகிற பையன் உடனடியாக இப்படி பேசுனா எப்படி இருக்கும் அம்மா எனக்கு அனுமதி கொடுங்க நான் பிரம்மச்சரியாக போக போகிறேன் பிச்சை எடுத்து தான் வாழ போகிறேன் அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு அந்த அம்மாவை கேட்குறான் அந்த அம்மா நிலை குலைந்து போகிறாங்க அம்மா வந்து நிலை குலைந்து போய் மகனே நீ ஏழு வருடங்கள் வந்து பேசவே இல்லை ஏழு வருடங்களுக்கு பிறகு தான் பேச ஆரம்பிக்கிற அதுவும் ஆரம்பித்த உடனே இப்படி சொல்றியப்பா நான் வந்து பிரம்மாச்சாரியா போக போறேன் வேதங்களை சொல்லி கொண்டே பிச்சை எடுத்து வாழ போறேன்னு சொல்றீயே நாங்க என்ன பண்ணுவோம் எங்களுக்கு வேறு குழந்தைங்க கூட கிடையாது ஏழு வருஷமா நீ பேசல உன்னோட மழலை பேச்சுக்களை கூட நான் கேட்கல எல்லா அப்பா அம்மாவுக்கும் அந்த குழந்தையோட மழலை அந்த தான் வாழ்நாள் முழுவதும் வந்து அந்த நினைவிலே இருக்கும் எங்களுக்கு அந்த பாக்கியம் கூட கிடைக்கல நீ உன்னோட மலை பேச்சை கூட ரசிக்க முடியல கேட்க முடியல என்ன அம்மானு நீ கூப்பிட்டது கூட இல்லை இப்போதான் நீ பேச ஆரம்பிச்ச ஆரம்பித்த உடனே அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே நீ இப்படி சொல்லலாமா அப்படின்னு அழுகிறாங்க தன்னோட அம்மா அழுவதை பார்த்த நரஹரி அவங்களோட அம்மாவை கட்டி அணைத்து அரவணைத்து சொல்றாரு அம்மா என்னோட பேச்சை கேளுங்க கொஞ்சம் விவேகத்தோட சிந்தியுங்க அம்மா உங்களின் மன வருத்தத்தை விட்டு விடுங்கள் நான் தர்மத்தை காப்பதற்காக அவதரித்தேன் உங்களுக்கு இன்னமும் நான்கு குழந்தைகள் பிறப்பாங்கம்மா தயவு செய்து அழுகாதீங்க நான் வந்து தர்மத்தை காப்பதற்காக வந்து அவதரிச்சிருக்கேன் கொஞ்சம் விவேகமா சிந்தியுங்க உங்களுக்கு நான்கு குழந்தைகள் இனிமேட்டு பிறப்பாங்கம்மா அவர்கள் உங்களுக்கு சேவை செய்வார்கள் உங்களை பார்த்துக்குவாங்க முற்பிறவியில் நீங்கள் மகேசனை அதாவது சிவனை பூஜை செய்து வரம் பெற்றதால் நான் உங்களுக்கு கர்ப்பத்தில் உண்டானேன் அதனால தான் என்னோட பிறவியும் ஏற்பட்டதுமா இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்றாரு நரகரி தன்னோட கையை எடுத்து தன்னோட தாயான அம்பை தலை மீது வைக்கிறாரு வச்ச உடனே அம்பைக்கு முற்பிறவியில அம்பிகையா வாழ்ந்தது பாத வல்ல புற பார்த்தது அவங்க கஷ்டப்பட்டது அவங்கள காப்பாத்துனது அப்ப இவங்க வரம் கேட்டது உங்களை மாதிரியே எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு அம்பிகை கேட்டாங்கல்ல அது எல்லாம் ஞாபகம் வருது முற்பிறவி நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஞாபகம் வருது ஞாபகம் வந்தவுடன் நெகிழ்ந்து போன அம்ப தான் நம்பிக்கையாக வாழ்ந்த அனைத்து விஷயங்களும் ஞாபகம் வந்த உடனே தன் மீது கையை வைத்திருக்கார்ல தன்னோட பையன் நரகரி அவரை பார்த்த உடனே நரகரி தெரியல அந்த ஏழு வயது பையன் தன்னோட குழந்தை தெரியல அம்பவோட மார்பில் பால் குடித்த தன் குழந்தைக்கு பால் ஊட்டுன அந்த தாய்க்கு தன்னோட குழந்தை தெரியாமல் ஸ்ரீ பாத வல்லபர் தெரியிறாரு நரஹரி ஸ்ரீ பாத வல்லபராக காட்சி கொடுத்த உடனே இவங்க அப்படியே தேம்பி தேம்பி அழுகிறாங்க காலில் விழுறாங்க பாதங்களை தொட்டு வணங்கி அப்பொழுது அந்த பையன் நரகரி என்ன பண்ணுறாரு தன்னோட தாயை எழுப்பி ஆறுதல் சொல்கிறாரு அம்மா இங்கே நடந்ததை யாரிடமும் சொல்லாதீங்க இப்போ அம்மாவும் பையனை தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க இது இங்கே நடந்ததை யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க இங்கே நடந்தது மிக மிக ரகசியமாக வந்து வச்சுக்கோங்க நான் குடும்ப வாழ்க்கையில் வந்து ஈடுபட முடியாது அம்மா நான் சன்னியாசியாக வாழ வேண்டும் நான் தீர்த்த யாத்திரைகள் மற்றும் பல காரியங்கள் செய்ய வேண்டும் அம்மா அது எல்லாத்தையும் நான் வந்து விளக்கமா சொல்ல முடியாது அது எல்லாம் ரகசியமானவை இப்பணி நான் செய்தாக வேண்டும் அம்மா ஆகையால் நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்கள்னு தன்னோட தாய்கிட்ட வந்து கடவுளின் அவதாரமான நரகரி தன்னோட தாய்கிட்ட அனுமதி கேட்டு நின்னுக்கிட்டு இருக்காரு தன்னோட தாயோட அனுமதிக்காக சன்னியாசி வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னு தன்னோட தாய்கிட்ட அனுமதி கேட்டு நின்றுகிட்டு இருக்காரு மேலும் என்ன நடந்தது அவரோட தாய் நரகரியோட தாய் வந்து சந்நியாச வாழ்க்கை மேற்கொள்வதற்கு அனுமதி கொடுத்தாங்களா எப்படி இவர் சமாதானப்படுத்தினாரு அதுக்கப்புறம் இவர் என்ன ஆனாரு என்ன நடந்தது இது எல்லாமே நாமத்தாரகன் கேட்பதற்கு மிக மிக ஆவலாக இருக்கிறாரு நாமத்தாரகன் மாதிரி தான் நீங்களும் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் நாளைக்கு நம்ம என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோம் தாரகனாக நம்மளும் வந்து காத்திருப்போம் நாளைக்கு சித்தமுடிவர் என்ன சொல்கிறாரு என்ன நடந்துச்சு நரகரி எப்படி நரசிம்ம சரஸ்வதியாக மாறினார் அவரோட அவதாரத்தினால் என்னென்ன நடந்தது முதல்ல அவங்களோட தாய் அனுமதி கொடுத்தாங்களா இல்லையா அது எல்லாமே சுவாரஸ்யமாக இருக்க போது வருகிற நாட்கள் தொடர்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இணைந்திருங்க நம்ம பத்தாவது நாள் தவத்தில் சந்திக்கலாம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சாய்ராம்